வா முனிமா வா. என்ன வேணும்?
இங்க வியாபாரம் எல்லாம் நான் தான் பண்ணுவேன்.
போடா போடா. என்ன வேணும்?
1 கிலோ அரிசி வேணும். ஆமா, நேத்து டவுன்ல இருக்கிற மளிகை கடையில உன்னை பார்த்தனே, அங்க என்ன பண்ணிட்டு இருந்த?
10 வருஷமா அங்கதானே என் வீட்டுக்கு வேண்டிய மளிகை சாமான பூரா வாங்கிட்டு இருக்கேன்.
இங்க சொந்தமா மளிகை கடை இருக்கும்போது அங்கேயே போய் வாங்கின.
கலப்படம் இல்லாத ஒரிஜினல் சரக்கு அங்கதான் கிடைக்கும்.
அட பாவி மனுஷா, எல்லாமே கலப்படமா?
என்ன, அரிசியில கலப்படம், பருப்புல கலப்படம், காப்பித்தூள்ல கலப்படம், எண்ணெயிலேயே கலப்படம்.
எல்லாமே கலப்படமா?
முதலாளி, நம்ம கடையில கலப்படம் வாங்கி சாப்பிட்டவங்க 4 பேரும் வாந்தி எடுத்து ஹாஸ்பிடல்ல கிடக்குறாங்க முதலாளி.
ஏண்டா ஐயோ
வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
என்ன ஐயா இப்படி போட்டிருக்க?
ஏச்சா தொப்பில சொந்த முடினே.
சொந்த முடியலையே தொப்பியா? சரி, என்ன விஷயம்?
அண்ணே, கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பொண்ணு வேணும்.
உனக்கு என்ன தொழில்?
புளி வெட்டுறேனே.
பொண்ணு எப்படி இருக்கணும்?
மூக்கு முழியுமா, கொஞ்சம் குண்டா, கண்ணத்துல குழி விழுந்த ஒரு பொண்ணு வேணும்.
ஏயா இப்படி சொன்னா எப்படி? ஆளை அடையாளம் காட்டினா தானே அந்த மாதிரி பொண்ணை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்.
அடையாளம் தானே காட்டிடுறேன். அதோ போறாங்களே, அந்த மாதிரி பொண்ணு வேணும்.
அது முடியாதியா.
ஏன்னு?
அது என் சம்சாரம்.
அதனால என்ன?
அட பாவிகளா, என் சம்சாரம் நான் வாடகை சைக்கிளா? சுந்தரி, இனிமே நீ வீட்டுல இருந்து வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு வா, கண்டவெல்லாம் பாக்குறான்.
நோக்கட்டும்.
அத
காப்பாத்துங்க.
காப்பாத்துறேன். ஒரு நல்ல தீர்ப்பா சொல்றேன். என்ன உங்க பிரச்சனை?
கலப்படம் பண்ணிட்டான் சார்.
என்ன கலப்படம்?
எருமை பாலுக்கு பதிலா கழுத பால்ல டீ போட்டு கலப்படம் பண்ணிட்டான் சார்.
நாட்டுல எவ்வளவோ கலப்படம் நடக்குது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையாயா?
அப்படி சொல்லுங்க சார். ஏதோ தெரியாதனமா தப்பு நடந்து போச்சு. நாளைக்கு வேணா பதிலுக்கு எல்லா பயலுக்கும் சிங்கத்து பால்ல டீ போட்டு கொடுத்துறேன்.
யோ, தீர ஆரம்பிச்சிருவாங்கயா. இப்பவே கலவரம் தாங்க முடியல இந்தியாவுல. ஏன் இப்படி பண்ற?
அப்படின்னா ஒட்டகத்து பால்ல டீ போட்டு கொடுத்துறேன்
சார். ஒட்டகப்பால் வேண்டாம் சார்.
ஏன்?
ஒட்டகப்பால் டீ குடிச்சா எல்லாம் உயரமா வளர்ந்துருவாங்க, அப்புறம் என் பாடு இன்னும் சிரமமாயிரும் சார்.
அப்படின்னா குதிரை பால்ல டீ போட்டு கொடுக்குறேன்.
யோ, குதிரை பால்ல டீ போட்டா எல்லாரும் இந்த ஊரு விட்டு ஓடிடுவாங்க. அப்புறம் நீ யாருக்கு டீ போடுவ?
அப்ப எந்த பால்ல டீ போட்டு கொடுக்கறது?
நாய்ப்பால்ல டீ போடு. குடிக்கிற எல்லாரும் நன்றி உள்ளவங்களா இருப்பாங்க.
மணி, ஊருக்குள்ள எந்தெந்த நாய் குட்டி போட்டுருக்குன்னு ஃபாலோ பண்ணு.
சரி.
நான் பின்னாடி செம்போட வர்றேன்.
சரி.
ஐயா ஐயா, இந்த பயல்கிட்ட இருந்து சரியான சமயத்துல சரியான தீர்ப்பை சொல்லி காப்பாத்திட்டீங்க ஐயா. ஐயா யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
எங்க நான் யாருன்னு நீ சொல்லு பாக்கலாம்.
நீங்க தான் துப்பறியும் சிஐடி. தலையில தொப்பியோட கையில நாயோட எல்லா படத்துலயும் வருவீங்களே, அதான் இப்ப நாய்ப்பால்ல டீ போட்டு கொடுன்னு சொல்லிருக்கீங்க.
யோ, நான் சிஐடி இல்லையா, நான் silver jubilee director Singanallur Sitharaman.
ஐயா ஐயா, இவர் தான் எங்க ஓனர். ஐயா ஐயா, எதுக்காக எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க?
நான் ஒரு புது படம் இருக்கிறேன், உங்க ஊருக்கு லொகேஷன் பாக்குறதுக்காக வந்தேன்.
ஏகப்பட்ட லொகேஷன் இருக்கு. மலை, மட்டை, குளம், குட்டை, கம்மாய், கட்டை, இப்படி ஏகப்பட்டது இருக்கு. போதா குறைக்கு எங்க அண்ணன் மியூசிக் டைரக்டர் இருக்காரு. என்ன மாதிரி நிறைய கலைஞர்கள் லோலோன்னு அலையிறோம்.
இருக்கட்டும் இருக்கட்டும். இப்ப நீங்க சொன்னீங்களே அந்த லொகேஷன் இதெல்லாம், அதெல்லாம் பாக்குறதுக்கு போலாமா?
புறப்பட்டு போறதுக்கு முன்னாடி ஒரு டீ போட்டு கொடுக்கட்டுமா?
நீ டீ போடுறதுக்கு முன்னால நான் ஒரு விஷயத்தை சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
என்ன அடிக்கிறது இருந்தாலும் 4 அடி அடிச்சுக்க, ஆனா டீ போடுறேன்னு மட்டும் சொல்லாத.
சார், மெட்ராஸ் போயிருந்தீங்களே, பட வேலையில ஆரம்பிச்சிட்டீங்களா?
எல்லா வேலையும் முடிஞ்சு அடுத்த வாரம் பூஜை கூட போறேன். ஃபைனான்சர் செட்டப் பண்ணிட்டேன். ஏரியா கூட எல்லாம் வித்துட்டேன்.
எல்லா ஏரியாவும் வித்துருச்சா?
பேக்கரியை கூட வித்துட்டேன்.
ஆழமா தான் வித்துருக்கீங்க.
சார், மியூசிக் டைரக்டர் யார் சார்?
ஒரு திறமையான ஆளை இன்ட்ரோடியூஸ் பண்ண போறேன்.
யார் சார் அந்த திறமைசாலி?
நீங்க தான்.
நானா சார்? 7 பாட்டு கொடுங்க சார், 7 ஜுரத்துல போட்டு உங்களை சாச்சிடுறேன்.
வலிக்குதுயா?
இருந்தாலும் விட மாட்டோம். யாரு உங்க படத்துக்கு ஹீரோ? யாரு ஹீரோ? யாரு?
சத்தியமா நீதான். இதுக்கு தான் மெதுவா சொல்லலான்னு பார்த்தேன்.
தங்குவேன் சார், தங்குவேன். ஹீரோயின் யாரு?
அதை நான் இன்னும் டிசைட் பண்ணல.
என்கிட்ட கேட்காம எதையும் டிசைட் பண்ணாதீங்க எஸ், நிறைய இருக்கு.
சார். இன்னும் ஏதாவது கண்டிஷன்ஸ் இருக்குங்களா? சொல்லுங்க.
எனக்குன்னு தனியா மேக்கப் மேன் வேணும், தனியா ஹேர் ட்ரெஸ்ஸர் வேணும், தனியா காஸ்டியூமர் வேணும், தனியா கார் வேணும், தனியா பார் வேணும், எனக்குன்னு தனியா ட்ரெயின் வேணும், தனியா பிளைட் வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இவ்வளவு சொல்றீங்களே, நான் ஒன்னும் சொல்லிக்கலாமா?
நீங்க ப்ரொடியூசர் டைரக்டர் சொல்லலாம், சொல்லி பார்க்கலாம். யா,
நான் ஹீரோவா இன்னும் உன்னை முழுசா டிசைட் பண்ணல.
அப்படின்னா
மாத்தினாலும் மாத்தலாம்.
மாத்திடாதீங்க சார்.
இப்ப எல்லாம் கால் விழுவீங்கடா, பின்னால எல்லாத்தையும் மறந்துட்டு எங்களுக்கே கல்தா கொடுப்பீங்க. தா இத தொங்க போட்டு பின்னாலேயே வா. என்னய்யா உன்னை ஹீரோவா போட்டு எனக்கு ஒரு ஹீரோயின் கிடைக்க மாட்டேங்கிறல.
இதுக்கு தான் அப்பவே நக்மாவை போடுங்க என்ன கேட்டீங்களா? வேண்டாம். நம்ம மீனாகிட்ட போய் நான் தான் ஹீரோன்னு சொன்னீங்கன்னா சரின்னு டேட் கொடுத்துருக்கோம். வேண்டாம். பாம்பேக்கு பிளைட்ல போய் ஜூஹி சாவ்லா, மாதுரி தீக்ஷித், கப் கப்பா, ஜிப் ஜிப்பா இப்படி ஏதாவது ஒரு ஹீரோயினை போட்டுக்கலாம். வேண்டாம். உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவங்க வீட்டுக்கு போய் என்ன
அவ வீட்டு வாசப்படிக்கு முன்னால் கூட நம்ம போக முடியாது.
தேவையில்லை, பின்பக்கமா போகலாம். சமயக்கார சங்கர்லிங்க எனக்கு தூரத்து சொந்தம், அவன் சிபாரிசுல அந்த பொண்ணை மடக்கி இருக்கலாம்.
என்னுடைய நிலைமையை பாத்தியா?
என்னாச்சு?
ஒரு டீ அடிக்கிறவனை ஹீரோவை போட்டு ஒரு சமையல்காரனை பிடிக்க வேண்டியதா இருக்குது. உனக்கு தகுந்த மாதிரி ஒரு போ.
சுந்தரி ஞானம் சுந்தர நீயும்.
அங்க பாத்தியா?
என்ன கீரை பொறிக்கிட்டு ஆயா போகுது?
ஏய், அதுக்கு முன்னால
ஆஹா,
பொண்ணு மாதிரி தெரியுதா?
தம் தனனம் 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 தனனம். ஆ ஆ
லாங் ஷாட் எடுக்கலாம், க்ளோஸ் அப் எடுக்கலாம்.
யாரான நீங்கள்?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குறீங்க? இவர்தான் கோவை தந்த கும்மாங்குத்து silver jubilee director Singanallur Sitharaman.
வணக்கம் சார்.
<laughs> நான் தான் அவருடைய முதல் கண்டுபிடிப்பு ஹீரோ.
ஏய், கேட்டாங்களா உன்ன?
அப்படியா?
சும்மா சொல்லி வச்சேன் சார்.
நானும் உன்னை ஹீரோன்னு சொல்லி தான் வச்சிருக்கிறேன்.
சார் அதுக்காக அந்த பொண்ணையும் சொல்லி ஓரமா வச்சிடாதீங்க, படத்துல போடுங்க.
அது எங்களுக்கு தெரியும், நாங்க பேசிக்கிறோம். ஏமா உனக்கு என்ன வயசாச்சு?
ஏன் சார் வயசை கேக்குறீங்க?
நீங்க மைனரா இல்ல மேஜரான்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்காக ஐயா கேட்டார்.
போன வருஷம் 17 இருந்துச்சு, இந்த வருஷம் 15 ஆயிருச்சு.
Very good.
ஐயோ எனக்கு 18.
எனக்கு கூட தான் 7. நான் சொன்னா ஏதாவது? ஏன் இப்படி இடையில நுழையிற? போ போ. ஏமா உனக்கு அப்பா அம்மா இருக்காங்களா?
இல்ல சார்.
அக்கா தங்கச்சி
யாருமே இல்ல.
ரொம்ப வசதியா போச்சு சார்.
ஆனா ஒரே ஒரு புருஷன் மட்டும் இருக்காரு.
பறவையை கண்டான்.
வாய மூடு.
நீங்கள் எந்த செய்யணும்?
டைரக்டர் படுத்துக்கிட்டே ஆங்கிள் வைக்கிறார்.
ஆங்கிலா? அங்கிள், நான் ஒரு போஸ் கொடுக்கட்டே.
ஓ
டேய் ஏண்டா டேய், நான் வீட்டுல இல்லாத நேரம் என் பொண்டாட்டி நிக்கிறா, இவர் படுத்திருக்காரு, என்னடா விஷயம்?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
தெரியாதனால கேக்குறேன்.
இவர்தான் டைரக்டர், நான் தான் ஹீரோ.
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி.
அப்புறமா தச்சுக்கலாம். உங்க சம்சாரத்தை படத்துல ஹீரோனை புக் பண்ண வந்திருக்கார்.
புக் பண்ண வந்திருக்கீங்களா? இப்ப அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
கதையை யோசிச்சுக்கிட்டு இருக்கார்.
ஏண்டா புக் பண்ண வரும்போதுதான் கதையே யோசிக்கிறீங்களா?
இது பரவாயில்லையே, அவர் போன தடவை படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் கதையை யோசிச்சார்.
ஓடிச்சா?
ஓ சூப்பரா ஓடிச்சு.
எத்தனை நாள் ஓடிச்சு?
சில்வர் ஜூப்ளி ஓடிச்சு.
அடேங்க அப்பா, படுத்துக்கிட்டே திறக்கிறாரு வாய. ஏண்டா படம் எடுக்கிறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு பேங்க்ல அக்கவுண்ட் இருக்கா?
மரியாதையா பேசுங்க.
என்னது?
பேங்க்ல மட்டுமா அக்கவுண்ட்? கட்ட தொட்டில அக்கவுண்ட் இருக்கு, கசாப்பு கடையில அக்கவுண்ட் இருக்கு, பால் கடையில அக்கவுண்ட் இருக்கு. இவ்வளவு ஏன் அவர் போட்டிருக்காரு பேண்ட் சட்டை தொப்பி எல்லாத்துக்குமே லாண்டரி கடையில அக்கவுண்ட் சொல்லி தான் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
வாயா, என்ன போட்டு பிராண்டிக்கிட்டு இருக்க?
சத்தம் போடாம இரு. உனக்கு ஒரு கேரக்டர் தரேன்,
ஐயோ, எனக்கு கேரக்டரா? என்ன உள்ள இருந்து வருது?
இந்தா.
என்ன பழம்பெரும் நடிகருங்கிறீங்க. இங்க ஒருத்தன் நின்னானே, எங்க என்னப்பா திடீர் திடீர்னு வந்து நிக்கிற?
இந்தா நிக்கிறான்.
ஹீரோ இல்ல, அதனால ஒரு இடத்துல நிக்க கூடாது.
அது கரெக்ட். ஹீரோவா போட்டா அவரை தேடி நம்ம நாயா பையன் அலையணும்.
ஆமா,
இங்க பாருங்க, உங்களையும் உங்க சம்சாரத்தையும் படத்துல புக் பண்ண வந்திருக்கோம்.
சுரண்டாதே.
<laughs> நீங்க என்ன கேக்குறீங்க?
நீங்கள் எவ்வளவு ரூபாய் கொடுக்கும்?
2. என்ன?
ஒரே அடியா சொல்லாதப்பா, படிப்படியா சொல்லணும், அதிர்ச்சி ஆயிருவாங்கல்ல.
கவனமா கேட்டுக்கங்க. நாங்க உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா நீங்க எங்களுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க?
1 ரூபா,
10,000 ரூபாய் கொடுத்தா?
100 ரூபா, 200 ரூபா.
50,000 ரூபாய் கொடுத்தா? 1,00,000 ரூபாய் கொடுத்தா?
உங்களுக்கு நான் 90,000 ரூபா கொடுப்பேன்.
എന്താ നിങ്ങൾ പറയുന്നത്?
ஐயோ, அந்த பொன்னம்பலத்தை ஆளுங்க என்ன கொல்ல வந்துகிட்டு இருக்காங்க.
ஐயோ, அயாள் வந்த என்னையும் இல்ல கொல்லும்.
நம்ம ரெண்டு பேரையும் சதக் சதக்னு கொல்லும். இப்ப என்ன பண்றது?
நீங்கள் எവിടെ இருந்து ஓடி போகும்?
நீயும் ஓடி வந்துடுறியா?
ഞാൻ வரலே, நான் சினிமாவில் போய் பிரவேசிக்கும்.
நீ சினிமாவில பிரவேசிக்க மாட்ட, சினிமாவில பிரசவம் ஆயிருவ. ஐயோ, ஒண்ணு செய், நான் செத்தா போன மாதிரி படுத்துக்கிறேன்.
சரி, நான் இப்ப எந்த செய்யும்? என்ன?
நீ பக்கத்து வீட்டு பொம்பளைங்களை கூட்டு வந்து ஐயோன்னு அழு.
ஆஹா ஆஹா,
அவங்க என்னை பார்த்துட்டு பொணம்னு நினைச்சு போயிருவாங்க.
சரி, சீக்கிரம் கடந்து சாவும், அயாள் வரப்போறான்.
அடாடாடா, புருஷன் சாகிறதுல பொண்டாட்டிக்கு என்ன மகிழ்ச்சி. சரி, நான் படுத்துக்கிறேன்.
சீக்கிரம் படுக்குன்னே.
ஐயோ, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, இப்படி போயிட்டீங்களே.
அந்த காலை பிடிக்காத பொண்ணு இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயா.
ஐயா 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 ஐயா, முதலாளி என்னை விட்டு போயிட்டீங்களே, எனக்கு சம்பளம் கூட கொடுக்கலையே. முதலாளி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, ஏன் பண்ணி வைக்கல?
உன் உயரத்துக்கு பொண்ணு கிடைக்கல.
முதலாளி மாதிரி பேசுறாரே, யாரு?
എന്റെ ഭർത്താவோட ആവിയാക്കും പറയുന്നത്.
ஆவியாவது பாவியாவது, நான் மோசம் போயிட்டேனம்மா.
இங்கே அவரு சகிக்கல.
ஐயோ, முதலாளி செத்தது மாதிரி தெரியலையே, உயிரோட இருந்த மாதிரியே இருக்கே.
எவன் சொன்னது?
ஐயோ அம்மா தாயே, எனக்கு நேரம் முதலாளி இருந்தா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, எனக்கு யாரு பண்ணி வைக்க போறாங்களோ? ஐயோ, வாங்க டைரக்டர் சார், வாங்க ஹீரோ. டீ கடை சின்ன டீ குரா.
சார், இடது கையில நாடி துடிப்பு நின்னு போச்சு.
வலது கையை பாருங்க ஐயா.
ஓகே. வலது கையில வளையல் போட்டிருக்காரு சார்.
அது சுந்தரியோட கையா, பணத்தோட கைய பாருயா.
இது வசதியா இருக்கே, இந்த கையில நாடி நின்னு போச்சு.
அப்பா ஆல் க்ளோஸ்.
படத்துக்கு பூஜை போடுறதுக்கு முன்னாடியே யார் பேசுறாங்க?
என்ன கொண்டு போய் போதங்கய்யா. நான் இல்ல.
அதான் மனப்பிராந்தியா? இந்த பணத்தை புதைக்கிறதா எரிக்கிறதா?
எரிச்சா என்னால சூடு தாங்க முடியாதுயா.
இது என்ன பிராந்தி?
இந்தியாவுல எவ்வளவோ பிராண்ட் இருக்கு, அதுல ஒண்ணு நினைச்சுக்கியா.
Director sir,
நல்லா படுத்துக்கப்பா.
thank you.
ஆமாம் சார்.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பணம் பேசுதோன்னு?
என்ன பொணம் பேசுதோ?
யா
பொணம் பேசுது.
யா,
யோ, இது நல்ல டைட்டில்யா.
ஆமா, நான் சொல்லல.
இது யார் சொல்றது?
யோ, அதான் அவர் சொல்றாருல்ல, ஏன் உயிர் எடுக்கிற நீ?
எனக்கு ஒரு டவுட்டா இருக்கு
ஏம்மா சுந்தரி, நான் உனக்கு ஒரு சீன் பறையன்னு நடக்கு.
சார். நானும் கூட வரேன் சார்.
ஏய், பணத்தோட பேசிட்டு இரு. சுந்தரி,
ஹீரோ என்ன விட்டுட்டு ஹீரோயினுக்கு போய் கதை சொல்ல போயிட்டாருமா.
it is two.
என் வாயில பழம் எப்படி வந்துச்சு? ஒருவேளை நீங்க உங்க வாயில தான் ஒண்ணுமே இல்லையே. எப்படியோ வந்துச்சு பழம் ஏதோப்பா, என் வாயில் பழம் ஏதோப்பா.
சார், என்ன தப்பா நினைக்கண்டே. அந்த பொன்னம்பலத்தோட ஆட்கள் என் பர்த்தாவை கொல்ல வரும்னு.
நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் அவங்கள சமாளிச்சு என் படத்துல உன்னை நான் ஹீரோனியா போடுறேன்.
விலக விலக, ஓரம் போ. யோ விலகியா, விலக. யோ தரகர.
அவர் செத்துட்டாரியா?
அது தெரிஞ்சுதான் கட்டலோட வந்திருக்கிறோம். எதுக்கு தெரியுமா? பணத்தை கொண்டு போய் பொன்னம்பலத்து தலைவர்கிட்ட காமிச்சிட்டு எரிக்க போறோம்யா. டேய் வாங்கடா, வந்து பணத்தை தூக்குங்கடா.
நீங்க ஒண்ணும் தூக்க வேணாம், நானே நடந்து வர்றேன்.
இது பணம்.
Very good.
என்னடா பணம் பேசுதேன்னு நீங்க ஆச்சரியப்படாதீங்க. இந்த பணம் பேசும், எந்திரிக்கும், நடக்கும். விட்டா என்ன வேணாலும் செய்யும்.
பணத்துக்கு வழி விடுங்க.
ரைட்ல வா, இப்படி கொஞ்சம் லெஃப்ட் வா, இப்படி
போங்க போங்க, போங்க.
ஐயா.